இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். 34ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். போதகர் ரிச்சர்ட் உம்பிராண்ட் அவர்கள் கிறிஸ்துவுக்காக தான் அனுபவித்த சிறைச்சாலை அனுபவங்களில் ஒன்றை இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலையில் மிகுந்த பாடுகளின் வழியாகவும் உபத்திரவங்களின் வழியாகவும் அவர் கடந்து சென்று கொண்டிருந்த ஒரு நள்ளிரவு நேரத்தில் வேதத்தில் உள்ள ஒரு வசனம் அவருடைய நினைவிற்கு வந்தது. அந்த வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23 குறிப்பிடப்பட்டுள்ள வசனங்களாகும். மனுஷகுமார நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைத்து, உங்களை புறம்பாக்கி, உங்களை நிந்தித்து, உங்கள் நாமத்தை பொல்லாததென்று தள்ளிவிடும் போது நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அந்நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள் என்ற வசனம்தான் அது. சரி, சந்தோஷப்பட்டு களி கூறுவது எப்படி? உடனே அந்த இரவில் அந்த வசனத்தை செயல்படுத்த குதித்து எழுந்தார். நான் களி கூறப் போகிறேன் என்று தன் உள்ளத்தில் சொல்லிவிட்டு அந்த அறை முழுவதிலும் தனக்கு இருந்த கொஞ்ச பலத்தில் துள்ளி குதித்து சிரித்து பாடி ஆடி உருண்டு தன் களி கூறுதலை வெளிப்படுத்தினார். ஒளிந்திருந்து ரிச்சர்ட் உம்பிராண்டை கவனித்துக் கொண்டிருந்த சிறை காவலன் அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று நினைத்து விட்டான். ஓடி போய் கொஞ்சம் ரொட்டியும் சர்க்கரையும் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்து அன்பாக பேசினான். ரஷ்ய சிறை கூடத்தில் பைத்தியக்காரர்களை கொடுமைப்படுத்தக்கூடாது, நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்ற சட்டம் இருப்பது அப்போது அவருக்கு தெரியாது. அவருடைய களி கூறுதல் அவருக்கு உணவை கொண்டு வந்தது. வாரத்திற்கு ஒரே ஒரு துண்டு ரொட்டியை தின்று பசியால் தவித்துக் கொண்டிருந்த ரிச்சர்ட் ஒம்பிரான் அவர்களுக்கு சிறை காவலர் கொடுத்த ரொட்டி உண்மையாகவே இன்னும் அதிக களி கூறுதலை ஏற்படுத்திற்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுழம்புள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என சங்கீதக்காரன் கூறுகிறார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அவர்கள் பாடி துதிக்க ஆரம்பித்த போது கர்த்தருடைய வல்லமை இறங்கி யோசபாத்துக்கு எதிர்த்து நின்ற மக்கள் அழியும்படியாய் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணி அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் என பார்க்கிறோம். சிறைச்சாலையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை பாடி துதித்துக் கொண்டிருந்த போது தேவனுடைய வல்லமை இறங்கினது.
சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது, கட்டுகள் அவிழ்ந்து போயிற்று, வாசல்கள் திறந்தன, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று என வாசிக்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் இவ்விதமாய் தேவனை பாடி துதிக்கும் போது நம்மை சிறைப்படுத்தி இருக்கிற பிரச்சனைகளும் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையை மேற்கொள்ளாதபடி அதன் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசையத்தக்கதாய் கிரியை செய்வதோடு நிறைவான மகிழ்ச்சியை அடையத்தக்கதான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்வார். ஆம், கர்த்தரை துதித்து நம் வாழ்வில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நடப்பிக்கட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூடப்பா பல்வேறு விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் காணப்பட்டாலும் அதன் மத்தியிலும் ஆண்டவரே அப்பா உம்மை துதித்து கர்த்தாவே வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.